Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ செய்கிறதுன்ற நோக்கம் எங்களுடைய இளைய சமுதாயம், அதாவது இளம்படியல் நிறைய பேர் தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் இன்வால்வ் ஆகி போலீஸ் கேஸ் ஆகி போலீஸில் அடப்பட்டு விசாக்கள் கேன்சல் ஆகி நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுற நிலைமையில் இங்கே கன பேர் எங்களோட படிகள் எங்களோட தமிழ் படிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அது அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வாக இந்த வீடியோவை செய்கிறேன். தயவுசெய்து வெளிநாடுகளுக்கு பிள்ளைகளை அனுப்புகிற அம்மா அப்பாவும், வெளிநாடுகளுக்கு வார பிள்ளைகளும், அதே போல் வெளிநாடுகளில் இருக்கிற ஆக்களும் தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்கோ. வளமையான வீடியோ மாதிரி தூக்கி விடாமல் இந்த வீடியோவை பாருங்கோ. பயனுள்ளதான பயனுள்ள வீடியோ, பெருமதியானதும் கூட. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ ஒரு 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 கிழமைக்கு முதல்ல எங்களோட வெம்பிலி ஏரியாவில் வந்து ஒரு மூன்று பேர் சேர்ந்து மூன்று பேர் வந்து ரெண்டு கடைக்குள்ளே பூந்து கடையில் வேலை செய்த ஆட்களை எல்லாம் அடித்து அடித்து அவ்வளோ மோசமாக தாக்கி அவங்கள அந்த மூன்று பேரை வந்து மூன்று படிகள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஆக்கியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை செய்தது வந்து எங்களோட தமிழ் சமூகத்தில் உள்ள தமிழ் படிகள் சாராயத்தை குடிச்சிட்டு போதையில் போய் அடித்து உடைச்சி கடையை உடைச்சி படியை வேலை செய்த ஸ்டாஃப் அடித்து தமிழ் ஆட்களையெல்லாம் அடித்து இது போலீஸ் கேஸ் ஆகி இப்போ போலீஸ் வந்து அந்த மூன்று பேரையும் தேடிக்கொண்டிருக்குது. கோர்ட் நோட்டீஸ் வந்து மூன்று பேரையும் தேடிக்கொண்டிருக்கு. அந்த மூன்று பேரும் தலைமறைவாகி இருக்கிறாங்க. என்றைக்கு ஒரு நாளைக்கு என்றைக்கு ஒரு ஒரு நாள் இந்த போலீஸ் வந்து அவையை பிடிக்கத்தான் போது பிடிச்சி கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணி அந்த அவங்க வந்து அட்டன் டு மர்டர்ன்ற ஆப்ஷனில் வந்து கேஸ் எடுத்துக்கிறாங்க. அதாவது கொலை செய்ய முயற்சித்தல் என்ற பதிவில் வந்து கேஸ் எடுபட்டிருக்கு பிறகு இப்போ எடுபட்டு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கு போலீஸ். ஏன் இதை நான் இந்த பதிவை வெளியிடுறேன்னு சொன்னால், எங்கட தமிழ் சமூகம், எங்கட தமிழ் படியல் இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்களுக்கு இன்வால்வ் ஆகி ஒரு சம்பந்தமே இல்லாமல் போய் ஒரு கடைக்குள்ளே போய் ரெண்டு பேரை படியல் போய் அடிச்சுக்கிறாங்க. அப்போ இன்றைக்கு அடித்து போட்டு தலைமறைவாகி இருக்கிறதால அந்த தலைமறைவு மறைவாகி இருக்கிற ஆக்கள குடும்பங்களுக்கு உழைச்சி காசு அனுப்ப இயலாது, குடும்பங்களோட சந்தோஷமாக இருக்க இயலாது, ஒரு வெளிப்படையாக இடத்துல திரிய இயலாது. திரிஞ்சா யாரா ஒரு ஆள் போன் அடித்து சொல்லி ஆக்களை பிடிச்சி கொடுப்பாங்க. அப்படியான நிலைமையெல்லாம் இருக்குது. அன்பான பண்பான பாசமான எங்களோட தமிழ் மக்களுக்கு என்ன சொல்கிறேன்டா, தயவு செய்து வெளிநாடுகளுக்கு, அதாவது யூரோப், கனடா, ஆஸ்திரேலியா, யூகே இப்படியான நாடுகளுக்கு வார நீங்கள் தயவு செய்து சண்டித்தனம் செய்யாதீங்கோ. இப்போ இந்த நாடுகளில் சண்டியன்கள் இந்த நாடுகளில் சண்டியன்கள் வந்து போலீஸ் மட்டும்தான்.
ஊரில் மாதிரி ஆக்களை வச்சு அடித்து அல்ல ஆக்களை வச்சு ஆக்களுக்கு அடித்து போட்டு பொலிசுக்கு காசு கொடுத்து அல்லது பொலிசை கையுக்க வச்சு இங்கே எதுவுமே செய்ய இயலாது. காரணம், இங்கே போலீஸ் எல்லாம் வந்து ஜெனுவலாக இங்கே லஞ்சம் எதுவுமே இங்கே கொடுக்கவும் இயலாது, செய்யவும் இயலாது. அதால் வெளிநாட்டுக்கு வார நீங்கள் நீங்கள் உழைக்கிறதுக்கு, குடும்பத்தை பார்க்குறதுக்கு அல்லது குடும்பத்தில் உள்ளாக்கிற உங்களோட உங்களோட குடும்ப பிரச்சனையை பார்க்குறது அல்லது நீங்கள் நல்லா வரணுமென்று நினச்சிங்கன்னா மட்டும் வெளிநாட்டுக்கு வாங்கும். இங்கே வந்து சண்டித்தனம் செய்து அடிபட்டு குத்துப்பட்டு குடித்து கூத்தாடி ஆடுனீங்களோ உங்களோட வாழ்க்கையை நீங்களே இழந்துருவீங்கள். இங்கே கன பேர் எனக்கு தெரிய இந்த மூன்று பேரும் இப்போ இதில் புடி அடிபட்டு போலீஸ் தேடி கொண்டிருக்கிற இந்த மூன்று பேரும் எனக்கு தெரிய தொடர்ச்சியான இப்படியான வேலை செய்து கொண்டு வந்து இப்போ பொறுப்பு பொறுப்பாக மாட்டுப்பட்டு போயிருக்கணும். அப்போ ஏன் இதை செய் செய்யாதீங்கன்னு கேட்குறேன்டா, இந்த நாடுகளில் இந்த வெளிநாடுகளில் வந்து அல்கஹோல்ன்ற அல்கஹோல் வந்து அதாவது சாராயத்தின் விலை வந்து குறைவு. அப்போ எங்களுடைய ஆக்கள் அதை வாங்கி குடித்து மட்டையாகி ஆக்களுக்கு அடித்து குத்துப்பட்டு போலீஸ் கேஸ் ஆகி மண்டை உடச்சி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்தி போட்டு நீங்கள் போய் உள்ளுக்கு இருந்துருவீங்க. உங்களை நம்பி உங்களோட குடும்பம் இருக்கும், உங்களோட அம்மா அப்பா இருப்பாங்க. நீங்கள் உழைச்சி அவங்கள பார்க்கணும், குடும்பங்களை பார்க்கணும், உங்களோட பிள்ளைகளை பார்க்கணும், அம்மா அப்பா பார்க்கணும். இப்படி கணக்க உங்களில் தங்கி இருக்குது, கணக்க விஷயங்கள் தங்கி இருக்கும். அப்போ வெளிநாடுகளுக்கு வந்து உழைக்கிறதுக்கு வந்தால் உழைக்கிறத மட்டும் செய்யுங்க. சண்டித்தனம் செய்கிறதா இருந்தால் போய் ஊரில் செய்யுங்க. இங்கே சண்டித்தனம் செய்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை முடியும். இங்கே நான் யூகே சொல்கிறேன், லண்டனை பொறுத்தவரையில் லண்டனில் ரவுடி எல்லாம் ரவுடியாக இருந்தானா சரி, தாதாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தானே எல்லாத்தையும் அடக்கி கொண்டு தான் இருக்கணும். இல்லையோ போலீஸ் வச்சு வட்டிவாக போலீஸ் செய்து விட்டுருவான். அதுக்கு பிறகு ஜெயிலுக்குள்ளே போயிருந்து தான் திங்க் பண்ணுவீங்கள், இந்த பெரிய புள்ளியை நாங்கள் செய்திட்டோம்ண்டு. வெம்பிளிக்குள்ள, அதான் லண்டனில் வெம்பிளிக்கு நான் இருக்கிறேன். இதுக்குள்ள நான் கணக்க இப்படி கூத்தாடி ரவுடிசியம் செய்தாக்களை பார்த்துட்டேன். எல்லாரையும் கொண்ட போலீஸ் கொண்டு பல்லு பிடுங்கின பாம்பு மாதிரி கொண்ட தட்டு நிமித்தி இப்போ வந்து விட்டு விட முடியாது தெரிகிறாங்க. இப்போ தாங்களும் தங்களோட பாடமாக தெரிகிறாங்க. தயவு செய்து வார நீங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் ரவுடிசியம் செய்யாதீங்கோ, சண்டித்தனம் செய்யாதீங்கோ. எங்களோட சமூகத்தை எங்களோட சமூகம் பிடிபட்டு அடிபட்டு ஜெயிலுக்கு போயிருக்கிறது அது நல்ல விஷயமா எங்களோட சமூகத்துக்கு தெரியலை. நாங்கள் ஒரு தமிழ் சமூகம். இது இத்தனை காலமாக ஒரு முப்பது வருஷ போராட்டத்துக்குள்ளே இருந்து வந்த நாங்கள் எங்களோட விடுதலைக்காண்டி கஷ்டப்பட்ட நாங்கள் வெளிநாடுகளில் வந்திருந்து ரவுடிசியம் செய்தோம்டா அந்த விடுதலை போராட்டத்துக்கு நாங்கள் செய்கிற ஒரு இழுக்கு, அதாவது களங்கத்தை நாங்கள் செய்கிறோம்னு நினச்சிக்கொண்டு இப்படியான விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு கேட்குறேன். ஏன் இந்த வீடியோ செய்கிறேன்னு சொன்னால், இது எங்களோட சமூகத்துக்கு இந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் ஒரு யுத்த காலத்துக்கு யுத்த பூமிக்குள்ள இருந்து வெளிநாடுகளுக்கு வந்தார்கள். அப்போ நாங்கள் தான் கவனமாக இருக்கணும். கதைச்சி வீடியோ இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili ஊத்துவும் ஒரு கதையண்டு. நன்றி.